ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும் ஆண்டவர் ஆண்டவர்
எடுத்து வாசி.
அவர்கள் எடுத்துரைப்பார்.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம். அப்போ அரசன் என்கிறவன் கடைசியில் எதில் போய் முடிப்பான்? உன்னை அடிமையாக்குவதில் தான் கொண்டு போய் முடிப்பான். ஆனால் இங்கே நாசுக்காக சாலமோன் காலம் வரை அடிமை வேலையை கட்டாயப்படுத்துகிற வேலையை யார்தான் செய்தது?
நம்மிடம் இருப்பது எல்லாம் பறித்துக் கொள்வான்.
பிற இனத்தார். இஸ்ராயேல் மக்கள் அடிமையாகவில்லை என்கிற அந்த செய்தி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ராயேல் மக்கள் யாரும் அடிமையாகவில்லை. தோட ம் ம் மெய்க்காப்பாளர்
அவர்களை போர் வீரர், மெய்க்காப்பாளர், மேற்பார்வையாளர், படைத்தலைவர், தேர்ப்படை வீரர், குதிரைப்படை வீரர் ஆகியோராய் அவர் அமர்த்தினார்.
அவர் அமர்த்தினார் என்கிற அந்த செய்தி மட்டும்தான் இருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி மூன்று
சாலமோனின் வேலைகள் அனைத்தையும் அவற்றில் ஈடுபட்டிருந்த வேலையாட்களையும் கண்காணிப்பதற்கென்று
ம் ஐநூற்று ஐம்பது பேர் மேற்பார்வையாளராக நியமிக்கப்பட்டனர்.
மேற்பார்வையாளராக நியமிக்கப்பட்டனர்.
அப்போ இந்த வேலையாட்களை எல்லாம் குதிரைப்படை வீரர், தேர்ப்படை வீரர், மேற்பார்வையாளர், படைத்தலைவர் இவங்களெல்லாம் மேற்பார்வையிடுவதற்கே ஐநூற்று ஐம்பது பேர் மேற்பார்வையாளராக நியமிக்கப்பட்டனர். இருபத்தி நான்கு
பார்வோனின் மகள் தாவீதின் நகரை விட்டு சென்று சாலமோன் அவளுக்கென கட்டியிருந்த மாளிகையில் குடிபுகுந்தாள்.
அவளுக்கென குடி புகுந்தாள். அதாவது இப்போ இதெல்லாம் எங்கே கட்டப்பட்டு இருக்கிறது கட்டடங்கள் எல்லாம்? மோரியா அந்த மலை உச்சியில் கட்டப்பட்டு இருக்கிறது.
மோரியா மலையில்
ஆனால் இப்போ சாலமோன் எங்கே இப்போ வாழ்ந்து கொண்டு இருக்கிறான்? தன்னுடைய மனைவியரோடு சியோன் நகரில், தாவீது நகரில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான்.
தாவீது
இப்போ குடிபெயர்க்கிறார்கள். குறிப்பாக இந்த பார்வோனுடைய மகள் தனக்கு கட்டப்பட்ட அந்த அரண்மனைக்கு போகிறாள்.
தொடர்ந்து வாசியுங்கள். அதற்கு பின் அவர் கீழே தாங்கு தளத்தை கட்டினார்.
தங்க கட்டினார்.
அந்த பாதுகாப்பு கட்டிடம். இருபத்தி ஐந்து.
கட்டிடம். சாலமோன் கோவிலை கட்டி முடித்த பின் ஆண்டவருக்காக கட்டியிருந்த பலிபீடத்தின் மேல் ஆண்டுக்கு மும்முறை எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தி ஆண்டவர் முன்னிலையில் தூபம் காட்டி வந்தார்.
ஆண்டுக்கு தூபம் காட்டி வந்தார். ஆக தூபம், அதாவது சாலமோன் காட்டி வந்தார் என்பதை விட குருக்கள் காட்டினார்கள், அதான் முறை. இங்கே சாலமோன் காட்டினான் என்று தூபம் காட்டினான் என்று சொல்வதை விட இதற்கு குருக்கள் தான் பணியமர்த்தப்பட்டார்கள். எனவே சாலமோனுடைய தலைமையின் கீழ் குருக்கள் வந்து இந்த பணிகளையெல்லாம் செய்தார்கள். எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் மூன்று முறை, ஆண்டுக்கு மூன்று முறை. இது வந்து ஏறக்குறைய இந்த மூன்று விழாக்களை நமக்கு நினைவூட்டுகின்றது. பாஸ்கா விழா, ரெண்டாவது கூடார திருவிழா, மூன்றாவது அந்த வாரங்களின் விழா என்று அழைக்கப்படுகிற ஐம்பதாம் நாள் விழா, பெந்தகோஸ்து.
கூடார விழா பெந்தகோஸ்து
அந்த பாஸ்கா விழாவினுடைய ஐம்பதாம் நாள் விழா. இந்த மூன்று விழாக்களையும் இது மையப்படுத்துகிறது, நமக்கு முன்னால் சொல்கிறது. எனவே மூன்று முறை என்கிற போது இந்த மூன்று விழாக்களைத்தான் சுட்டி காட்டுகிறது. இப்போ ஆரம்ப கட்டத்தில் சாலமோனுடைய காலத்தில் இந்த மூன்று விழாக்கள் தான் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
கொண்டாடப்பட்டது.
பாஸ்கா விழா கொண்டாடப்பட்டது, அது வசந்த கால விழா.
கூடார
ரெண்டாவது ஐம்பதாம் நாள் விழா, அது வந்து
பெந்தகோஸ்து
கோடைகால விழா. மூன்றாவது கூடார திருவிழா. கூடார திருவிழா என்பது இலையுதிர் கால விழா. எனவே மூன்று காலத்துக்கு மூன்று விழாக்கள் இங்கே கொண்டாடப்பட்டது. எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தினான். இஸ்ராயல் மக்களில் ஐந்து வகையான பலிமுறைகள் இருக்கிறது. முதலாவது பலி எரிபலி, ரெண்டாவது பலி நல்லுறவு பலி, மூன்றாவது பலி தானிய படையல்கள், அதாவது விலங்குகளே இல்லாமல் தானியங்களை படைப்பது. நான்காவது குற்றம் நீக்கு பலி, அதாவது பாவம் போக்கும் பலி என்று சொல்லலாம். பாவங்களை போக்குவதற்காக தலைமை குருவே முதல்ல பலி செலுத்த வேண்டும். அதன் பிறகுதான் தன் பாவத்திற்கு அவர் பலி செலுத்திய பிறகுதான் மக்களுடைய பாவத்துக்கு பலி செலுத்த முடியும். எனவே பாவம் போக்கும் பலி. அதே மாதிரி குற்றப்பழி நீக்கும் பலி என்று ஒன்று இருக்கிறது. குற்றப்பழி, பாவம் போக்குற பழி பாவ பலி போலவே இது இருக்கும். ஆனால் இது வந்து குற்றப்பழி, பழியை நீக்குதல். இப்படி ஐந்து வகையான பலிகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, பாவ கழுவாய் பலி என்றும் இருக்கிறது. அது பாவ கழுவாய் நாள் என்று இஸ்ராயல் மக்களுடைய பாவத்துக்காக அந்த பலி ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. இப்படி பல்வேறு பலிமுறைகள் இருக்கிறது. இந்த பலிகளிலே முக்கியமான பலியாக நல்லுறவு பலியும் எரிபலிகளையும் சாலமோன் செலுத்தினான் என்று இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே இத்தோடு இந்த நான்காவது பகுதி முடிகிறது.
தந்தையவர்களே, இந்த ஒன்பதாம் அதிகாரத்தில் அரசர்கள் முதல் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தில் ஐந்து பகுதிகளாக இருக்குன்னு சொன்னீங்க. இதுவரை நீங்கள் நான்கு பகுதிகள் முடிச்சிருக்கீங்க. ஐந்தாவது பகுதியில் என்ன தந்தையை சொல்லப்படுகிறது?
அதில் வந்து மூன்று வசனங்கள் தான், இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. சாலமோனின் கடல் வியாபாரம். அதாவது சாலமோன் வந்து நாட்டில் உள்ள சால சாலமோனுடைய நாடு வந்து கடற்கரையும் கடல் பகுதியும் கொண்டது.
கொண்டதாம
அப்போ கடல் பயணம் மட்டுமல்ல, கடல் போக்குவரத்து மட்டுமல்ல, கடல் படை மட்டுமல்ல, கடல் வியாபாரமும் மிக முக்கியமானது.
வழியாக
எல்லாவற்றையும் ஒரு அரசனால் இணைத்து செல்ல முடிந்தது என்றால் அவன்தான் சிறந்த அரசன்.
பெரிய ஒரு சவால் நிறைந்த காரியம்.
அந்த அடிப்படையில் பார்க்கிற போது சாலமோன் வந்து கடல் வியாபாரத்திலும் சிறந்து விளங்கி இருக்கிறான். அத்தகைய ஒரு சூழலை அவன் உருவாக்கி வைத்திருக்கிறான். இதற்கு அவனுக்கு துணையாக நிற்பது வந்து ஹீராம். ஏன்னா ஹீராமுடைய பகுதியே கடல் பகுதி, தீர் சீதோன். அந்த காலத்தில் மிக சிறப்புமிக்க துறைமுகங்கள் தீரும் சீதோனும்.
தீர் சீதோனும்
தீர் சீதோனிலிருந்து நிறைய பொருட்கள் பல இடங்களுக்கு போயிருக்கிறது. அந்த அடிப்படையில் அவன் நல்ல மாலுமிகளை வைத்திருக்கிறான். கடல் பயணத்திற்கு உகந்த கப்பல்களை வைத்திருக்கிறான். கப்பல் போக்குவரத்து இருந்திருக்கிறது. மக்களை ஏற்றுவது மட்டுமல்ல, பொருட்களை வந்து ஏற்றி சென்றிருக்கிறது. மத்திய தரைக்கடல் முழுவதும் இந்த கப்பல்கள் எல்லாம் பயணம் செய்திருக்கின்றன. மத்திய தரைக்கடல் என்றால் மத்திய தரைக்கடலில் இருக்கிற பல்வேறு துறைமுகங்களை இந்த கடல் இந்த கப்பல்கள் ச போய் சந்தித்திருக்கின்றன.
பயணித்துக் கொண்டிருக்கின்றன.
அந்த அடிப்படையில் தான் இந்த இருபத்தாறாம் வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரை சாலமோன் எத்தகைய கடல் வியாபாரத்தை நடத்தினான். இருபத்தி ஆறு,
அரசர் சாலமோன் ஏதோம் நாட்டில் செங்கடல் கரையில் ஏலோத்திற்கு அருகில் உள்ள எசியோன் கே கேபேரில்
கேபேரில் கடல் கப்பல்களை கட்டினான்.
கப்பல்களை கட்டினான்.
அதாவது கப்பல் விலைக்கு வாங்குறது மட்டுமல்ல, எவனாவது ஒருத்தன் விலைக்கு வாங்கினான்னா அது வந்து பெருமையாக சொல்ல முடியாது.
அது
கப்பலை கட்டி கப்பல் தொழில் செய்வது, கப்பலில் தொழில் செய்வது,
எத்தனை கப்பல்கள் கட்டுகிறாருன்னா அவ்வளோ ஒரு கட்டட ஒரு கப்பல் கட்டுகிற நிறுவனத்தை வச்சிருக்கு.
ஆ அது அது அப்படின்னா அதுக்குரிய வல்லுநர்களே அவன் வைத்திருக்க வேண்டும். கப்பல் கட்டுவதற்கான வல்லுநர்கள், திறமையாளர்கள், திறமை திறம் உடையவர்கள்.
கண்டிப்பாக
அப்போ அவர்களையெல்லாம் அடையாளம் காண வேண்டும். இதற்கு வந்து இந்த பணியாளர்களை எல்லாம், தேர்ச்சி மிக்க மாலுமிகளை எல்லாம் இவனுக்கு அனுப்பி உதவி செய்தவன் தான் ஹீராம் என்கிற அரசன்.
அதுவும் குறிப்பாக செங்கடல் கரையில் ஏதோம் நாடு என்பது செங்க மத்திய அந்த ஏதோம் பகுதி என்பது சாக்கடலுக்கு அடியில் இருக்கிற பகுதி. ஏதோமியர்கள் ஏதோம் ஏதோமியர்கள் தான் ஏதோம் நாட்டில் வாழ்ந்தார்கள். ஏதோமியர்கள் என்பது அபிரகாமுடைய வழிமரபினர்கள்.
வழிமரபினர்.
யாக்கோப்போடு பிறந்தது ரெண்டு பேர், யாக்கோப்பும் எசா எசாயுவும்.
எசாயு.
ஈசாக்குனுடைய பிள்ளைகள் யாக்கோபு, எசாயு. யாக்கோப்பினுடைய வழிமரபினர்கள் இஸ்ராயலர்கள், எசாயுடைய வழிமரபினர்கள் ஏதோமியர்கள். எசாயு என்றாலே சிவப்பு என்று பொருள். அவனுடைய தலைமுடி மட்டுமல்ல, அவனுடைய உடல் முடியும் சிவப்பானது. அதனால தான் அவனை எசாயு என்றே அழைத்தார்கள். எசாயாவில் எசாயாவிலிருந்து வந்தவர்கள் தான் ஏதோமியர்கள். ஏதோம் என்றாலே சிவப்பு என்ற பொருள்.
சிகப்பு.
இந்த மலைப்பகுதியே சிவப்பாக இருக்கும். அந்த ஏதோம் பகுதி முழுவதுமே சிவப்பாக இருக்கும், சிவப்பு மலைகள். அதனால தான் அந்த ஏதோமியர் இந்த சாக்கடலுக்கு அடியில் இருக்கிற பகுதி, இதை வந்து இது ஏறக்குறைய செங்கடலை ஒட்டி வரை இந்த பகுதி போகிறது. இந்த செங்கடலை ஒட்டி பகுதி என்றால் இந்த ஏதோமை தொடர்ந்து இருக்கிற பகுதி வந்து மீதியான் நாடு. இந்த மீதியான் நாடு என்பது சவுதி அரேபியா என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த சவுதி அரேபியாவினுடைய மேற்கு பகுதி அதான் மீதியான்.
ஆமாம்.
இந்த காலத்தில் வந்து அது மெதினா என்று அழைக்கிறோம். மெக்கா மெதினா என்று வருகிறது அல்லவா, அந்த மெதி மெதினா என்பது முற்காலத்தில் மீதியான் என்று இருந்தது.
ஆம். மெக்கா
அந்த மீதியான் என்பதுதான் இக்காலத்தில் மெக்
மெதினா.
மெதினா என்று அழைக்கப்படுகிறது. மெதினா என்கிற நகர் அந்த அந்த பகுதி தான் மீதியான் பகுதிகள். இது வந்து சவுதி அரேபியாவினுடைய பாலைவனம். சவுதி அரேபியா என்பது பாலைவனம்.
பாலைவனம்.
அந்த பாலைவனத்தினுடைய மேற்கு பகுதி செங்கடலை ஒட்டி இருக்கிற பகுதி. இந்த சவுதி அரேபியாவை தாண்டி தான் ஏமன் என்கிற நாடு இருக்கிறது, ஓமன் என்கிற நாடும் இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
ஏமன் என்பது செங்கடலுடைய தெற்கு நுனி, அதை ஒட்டி இருக்கிறது தான் ஏமன். ஓமன் என்பது ஏறக்குறைய அரபிக்கடலை அரபிக்கடலுடைய வடக்கு பகுதி. ஏம ஏமனை ஒட்டியே ஓமன் இருக்கிறது. இந்த காலத்து ஏமன் தான் அந்த காலத்தில் ஓஃபிர் என்று அழைக்கப்பட்டது.
ஓஃபீர்.
ஓஃபிர், ஓஃபிரிலிருந்து தங்கங்களை எல்லாம் கொண்டு வந்தார்கள் கொண்டு வந்தார்கள் என்றெல்லாம் சாலமோன் காலத்தில் சொல்லப்பட்டது. அந்த ஓஃபிர் என்பது சவுதி அரேபியாவுடைய தென்பகுதி, இந்த ஏமன் என்கிற அந்த பகுதி, அதனுடைய வடக்கு பகுதி என்று கூட சொல்லலாம். அந்த காலத்தில் அதெல்லாம் செழிப்புள்ள நாடாக இருந்தது. பலவிதமான உயர் ரக மரங்கள் இருந்திருக்கின்றன, வாசனை பொருட்கள் அங்கே நிறைந்திருக்கின்றன, ஸ்பைசஸ், இப்படி சிறப்புமிக்க நாடாக இருந்திருக்கிறது, வளர்ச்சி மிக்க நாடாக இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு போரும் புகைச்சலுமாக இருக்கிறது. மிக ஏழ்மையான நாடு. அது மட்டும் இல்லை, மனித மீறல்கள், மனித சுதந்திர மீறல்கள், மனித உரிமை மீறல்கள் எல்லாம் அதிகமாக ஏமனில் இருக்கிறது.
உரிமை மீறல்கள்.
ஏறக்குறைய அந்த நாடு இன்றைக்கு குட்டிச்சுவராகவே போயிருக்கிறது. ஆனால் ஒரு காலத்தில் அதெல்லாம் செல்வம் கொழிக்கின்ற நாடுகளாக இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாம் இருபத்தாறாம் வசனத்தில் அரச சாலமோன் ஏதோம் நாட்டில் செங்கடல் கரையில் ஏலாத்திற்கு அருகில், ஏலாத்து என்றால் செங்கடலில் வந்து ரெண்டு இறக்கைகள் இருக்கிறது.
ஆம் தந்தையே.
அதனுடைய உடல் பகுதி அரபிக்கடலில் போய் சேருது, வால்பகுதி வந்து ரெண்டு இறக்கைகளாக பிரிகிறது. அந்த இறக்கைகளை தாங்கி இருக்கிற பகுதி தான் அந்த செங்கோண முக்கோணத்தில் இருக்கிற அந்த தாங்கி இருக்கிற பகுதிகள் பகுதி தான் சீனாய் மலை. இடதுபுறம் இருக்கிற அல்லது வட வடமேற்கே இருக்கிற பகுதி வந்து சூயஸ்
கால்வாய்க்கு
கால்வாய், சூயஸ் கால்வாய் இருக்கிறது. ஆனால் சூயஸ் வளைகுடா, வளைகுடா என்போம் அதை. இந்த இடது கைப்புறம் அல்லது அதனுடைய வடக்கு வடக்கு வடமேற்கு பகுதியில் வடமேற்கு பகுதியில் வந்து சூயஸ் வளைகுடா.
வடமேற்கு பகுதி சுயஸ்
வடகிழக்கு பகுதியில் இருப்பது வந்து அக்காபா வளைகுடா. ரெண்டு வளைகுடாக்கள் இருக்கிறது. வளைகுடா என்றால் வளைந்திருக்கிறது. சூயஸ் என்கிற இடத்திலே ஒரு வளைவு இருக்கிறது, அக்காபா என்கிற இடத்திலே ஒரு வளைவு இருக்கிறது. இது ரெண்டும் ஏறக்குறைய இறக்கைகள் போல இருக்கிறது. மீனுக்கு இறக்கைகள் போல, வால் இருக்குல்ல, வால் பகுதி போல இருக்கிறது. அதை தாங்கி இருக்க இந்த சீனாய் மலையை இந்த ரெண்டு வாள்களும் தான் தாங்கி நிற்கிறது. இப்படி சீனாய் மலை இப்படி இருக்கிறது. அதனுடைய பகுதியில் செங்கடல் இப்படி ரெண்டு புற புறமாக இறக்கைகளைப் போல இருக்கிறது. அக்காபா, அக்காபா என்பது இப்போ யோர்தான் யோர்தான் நாட்டில் இருக்கிறது. இந்த அக்காபா வளைகுடாவில் இருக்கிற முக்கியமான நகர் வந்து எலாத். எலாத் என்பது இன்றைக்கு இஸ்ராயலினுடைய முக்கியமான நகராக, துறைமுக நகராக இருக்கிறது. எனவே மேற்கு பகுதியில் எலாத் இருக்கிறது, கிழக்கு பகுதியில் அக்காபா இருக்கிறது. அந்த ஒரே வளைகுடாவில், அக்காபா வளைகுடாவில் அக்காபா வடக்கே கிழக்கே இருக்கிறது, எலாத் வந்து மேற்கே இருக்கிறது. எலாத் இஸ்ரேலுக்கு சொந்தமாக இருக்கிறது, அக்காபா யோர்தானுக்கு சொந்தமாக இருக்கிறது.
யோர்தான் சொந்தமாக இருக்கிறது.
ஆனால் வளைகுடா அக்காபா வளைகுடா என்று தான் அழைக்கப்படுகிறது. செங்கடலினுடைய வடமேற்கு வடகிழக்கு பகுதி, சூயஸ் என்பது செங்கடலுடைய வட மேற்கு பகுதி.
வட மேற்கு பகுதி.
அப்போ இந்த அக்காபா வளைகுடாவில் செங்கடல் இஸ்ராயல் நாட்டை தொட்டு இருக்கிறது. அதுவும் குறிப்பாக யோர்தான் பள்ளத்தாக்கை தொட்டு இருக்கிறது. சாக்கடலை ஒரு காலத்தில் சாக்கடல் செங்கடலோடு இணைந்திருந்தது. எந்த அளவுக்கு என்றால் கலிலேயா கடல் வரை இந்த செங்கடலினுடைய பகுதி சென்றிருக்கிறது ஒரு காலத்தில், லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால்.
இயற்கையினுடைய மாற்றத்தால் எல்லாம் மாறி இருக்கு.
அதில் தான் அந்த முக்கியமான அந்த நிலப்பகுதியினுடைய விரிவுகள் செல்கிறது. யூரோ ஏஷியா என்று சொல்வார்கள்.
ஆமாம்.
அந்த யூரோ ஏஷியாவுடைய நிலப்பரப்பினுடைய பிரிவு அதில் தான் போகுது. அந்த பள்ளத்தாக்கு, யோர்தான் பள்ளத்தாக்கில் இந்த கலிலேயா கடல்லேருந்து மேலே வர அந்த யூரோ ஏஷியா, இது வந்து ஏசிய பகுதி, ஆசியா பகுதி.
ஆசியா பகுதி.
மேலே போகிறது ஐரோப்பா என்று சொல்லுவாங்க. அதுதான் யூரோ ஏஷியா பிரிவு என்று. இந்த யூரோ ஏஷியா பிரிவு வந்து இந்த ஆசியா கண்டத்தையே ரெண்டாக பிரிக்குது. ஏறக்குறைய இந்த பகுதி வந்து எங்கே வர போகுதுன்னா நம்முடைய இந்தியா வர வருது. நிலநடுக்கம் ஏற்பட்டால், இங்கே நிலநடுக்கம் ஏற்பட்டால் இந்தியாவையும் தாக்கும், இந்தியாவிலும் பாதிப்பு ஏற்படுத்தும்.
இந்தியாவுடைய
மேற்கு கடற்கரை, மேற்கே இருக்கிற அரபிக்கடல் பகுதியை அந்த தாக்கம் ஏற்படுத்தும்.
பாதிக்கும்.
இது உலகத்திலேயே பள்ளமான இடம். யோர்தான் பள்ளத்தாக்கு என்பது உலகிலே மிக தாழ்வான இடம். எந்த அளவுக்கு என்றால் ஏறக்குறைய நானூறு மீட்டர் வந்து கீழே இருக்கிறது.
கடல் மட்டத்தில் கீழே இருக்கு
கடல் மட்டத்திற்கு கீழாக நானூறு மீட்டர் கீழே இருக்குது. முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது மீட்டர் கீழே இருக்குது. ஏறக்குறைய ஆயிரத்தி முந்நூறு அடி கடல் மட்டத்திலிருந்து கீழே இருக்குது.
கீழே இருக்கிறது.
அதனால தான் சாக்கடையில் இருக்கிற தண்ணீர் வந்து உப்பு தண்ணீர் என்று, உப்பு தண்ணீர் அது உப்பு தண்ணீர் அல்ல, அது வந்து உண்மையில் சொல்லப்போனால் வேதி வேதிய பொருட்கள், மினரல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மினரல் வேதிய பொருட்கள் தான் இங்கே இருக்கிறது.
ஆமாம்.
பொட்டாசியம், மக்னீசியம், சோடியம் குளோரைடு, இதெல்லாமே அந்த சாக்கடையில் தண்ணீரில் இருக்கிறது.
அனைத்து விதமான உப்பு வகைகள்,
உப்பு என்பதை விட இவையெல்லாமே அந்த மினரல் என்று அழைக்கிறோம்.
தாது உப்புக்கள்,
தாது உப்புக்கள், தாது உப்புக்கள், தாது பொருட்கள், எல்லா வகையான தாது பொருட்களும் அங்கே இருக்கிறது. ஏனென்றால் அது ஆழத்தில் இருக்கிறது. நூ நூற்றி ஆயிரத்து முந்நூறு அடி ஆழத்தில் பூமி இருக்கிறதுனால பூமிக்கு கீழே போக போக நமக்கு என்ன இருக்குது? தாது பொருட்கள் தானே இருக்கிறது.
பல பல தாது பொருட்கள்.
அது வந்து நமக்கு சாக்கடல்லே கிடைக்குது. சாக்கடல் தண்ணீரை நீங்கள் வந்து வடிகட்டினீங்கன்னா அதில் எல்லா வித வேதிப்பொருட்களும் வரும்.
என்றால் அது ஆழத்தில் இருக்கிறது. கடலுக்கு கீழே நிலப்பரப்பு இருக்கிறது. ஆயிரத்தி முந்நூறு அடிக்கு கீழே. வழக்கமாக சென்னை வந்து ஜீரோ டிகிரி, அதாவது கடல் மட்டத்திலிருந்து சமநிலையில் இருக்கிறது. கடலும்
சென்னை மாநகரம்
நிலப்பரப்பும் சமநிலையில் இருக்கிறது, ஜீரோ. இதுலேருந்து நமக்கு கொடைக்கானல் பக்கம் போக போக மலை மேலே போயிட்டே இருக்குது. அப்போ கடல் மட்டத்துக்கு மேலே கொடைக்கானல் ஏறக்குறைய ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரமாக இருக்குது. நீலகிரி வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்து நானூறு மீட்டர் மேலே இருக்குது. தொட்டபெட்டா ரெண்டாயிரத்தி எழுநூறு மீட்டர் மேலே இருக்குது.
உண்மைதான்
ஆனைமலை ரெண்டாயிரத்தி எண்ணூறு மீட்டர் மேலே இருக்குது. இதெல்லாம் நாம் சொல்கிற இது உயரமாக போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே யோர்தான் பள்ளத்தாக்கில் கட நிலப்பரப்பு எப்படி போகுது? கீழே போகுது, கடலுக்கு கீழ் மட்டம்.
கீழே போகிறது.
அப்படின்னா இது ஒரு காலத்தில் செங்கடலும் இந்த யோர்தான் பள்ளத்தாக்கில் இருக்கிற சாக்கடல் எல்லாமே, கலிலேயா கடல் எல்லாமே சமநிலையில் இருந்திருக்கிறது. ஆனால் ஒரு காலத்தில் தண்ணீர் வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டு செங்கடல் பின்னுக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. அப்படின்னா நிலப்பரப்பு உயர்ந்திருக்கிறது. அதனால் கடல் தண்ணீர் அப்படியே கீழே போயிடுச்சு. இந்த ஏற்கனவே தங்கி இருக்கிற தண்ணீர் வெளியேற முடியாமல் அங்கேயே தங்கி இருக்கிறது. அதான் சாக்கடல், அதான் கலிலேயா கடல்.
கலிலேய கடல்
கலிலேயா கடலில் நல்ல தண்ணீர், யோர்தான் நதி தண்ணீர் வர்றதுனால அது நல்ல தண்ணீராக இருக்குது. அதுவும் கடல் மட்டத்திலிருந்து கொஞ்சம் உயரமாக இருக்கிறதுனால நல்ல தண்ணீர்.
தண்ணீர் இருக்குது.
அந்த உயரம் அதிகபட்சம் போனால் இரநூற்றி எண்பது மீட்டர் தான். இரநூறு இரநூற்று எண்பது மீட்டர் எங்கே இருக்கிறது, நான் நானூறு மீட்டர் எங்கே இருக்கிறது, ஏறக்குறைய நூற்றி இருபது மீட்டர் கீழே போகுது.
ஆயிரத்தி கீழே போகிறது.
அதனால தான் சாக்கடல் தண்ணீர் வந்து உப்பாக இருக்கிறது. அதில் ஒரு காலத்தில் இது எல்லாமே தண்ணீர் இருந்திருக்க வேண்டும்.
ஒரே சமமாக
செங்கடல் வந்து உள்ளே வந்திருக்க வேண்டும். ஆனால் இப்போ இல்லை, அண்மையில் இல்லை, லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் தண்ணீர் போக போக கிடந்த தண்ணீர் வந்து என்ன ஆயிடுச்சு, அப்படியே தேங்கி இருக்கிறது.
அப்படியே தேங்கி
அது பெருங்கடலாகவே இருந்தது. ஒரு காலத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்திற்கு கடல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நூறு நூறு கிலோமீட்டர் கூட இல்லை சாக்கடல்.
அதான் அழிந்து கொண்டு இருக்கிறது. அது ஒரு செய்தி சொல்ல சுருங்கி போய்
சுருங்கி போகுது, சுருங்கி கொண்டு இருக்கிறது சாக்கடல்.
சமூக ஆர்வலர்களும் அதை பற்றி பேசுவாங்க.
எனவே இப்போ நாம் இந்த சிந்தனைக்கு வருகின்ற போது இந்த எலாத்து என்கிற அந்த துறைமுக நகர், அதன் அருகில் ஏசியோன் கேபரில் கப்பல்களை கட்டினார்கள். ஏசியோன் கேபர், எட்சியோன் கேபர், இது வந்து அக்காபா வளைகுடாவில் இருக்கிறது. இங்குதான் கப்பல்கள் கட்டப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் உதவி செய்தவர்கள் ஈராம் அனுப்பிய மாலுமிகள், கைதேர்ந்தவர்கள்.
ஈராம் எவ்வளோ பேர் அனுப்புகிறார் பாருங்க.
அப்போ ஈராம் வந்து ஏறக்குறைய சாலமோனுடைய நெருங்கிய நண்பனாக மட்டுமல்ல, அவனுக்கு தோள் கொடுக்கின்றவனாகவும் இருந்திருக்கிறான்.
எத்தனையோ துறைமுகங்கள் அந்த தீர் சீதோன் பகுதியில் இருக்கிறது. அதனால் இவனுக்கு வந்து அந்த கப்பல்களும் அதிகமாக இருந்திருக்கிறது. கப்பல் கட்டு கட்டி கட்டுவதற்குரிய வாய்ப்புகளும் அதிகமாக இருந்திருக்கிறது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
தென் மூலை என்று கூட சொல்லலாம். நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டிய சவுதி அரேபியாவுடைய தென் பகுதி, ஏமனுடைய வடக்கு பகுதி, அந்த பகுதியில் தான் இந்த ஓப்பீர் என்கிற அந்த நிலம் இருந்திருக்க வேண்டும். இங்கிருந்து பதினாலாயிரம் கிலோகிராம், இது வந்து எபிரேய பாடம் வந்து உயிரினங்கள் இருந்திருக்காது.
கண்
ஆனால் நிச்சயமாக கப்பல் போக்குவரத்துலாம் இருந்திருக்கணும்.
போக்குவரத்து.
என்றால் அங்கிருந்து பிட்டுமண் எடுத்திருக்கிறார்கள். எகிப்துக்கு தேவையான பிட்டுமண்கள் எல்லாம் சாலமோன் காலத்தில் இங்கிருந்து போயிருக்கிறது, எகிப்துக்கு போயிருக்கிறது.